வணக்கம் வணக்கம் வணக்கங்க. கோக்கர்ஸ் வாக் என்ற இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். கொடைக்கானல் பகுதி. இங்கே ஃபுல்லாக நாங்கள் பார்த்தோம், எல்லாம் என்ஜாய் பண்ணோம். இங்கே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க. இந்த ஹனிலாம் ஒரிஜினலாக இருக்குது. ஹனி, சந்தனக்கட்டை, சாக்லேட் சாக்லேட்டு சுகர், நான் சுகர் எல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, சாப்பிட்டு பார்த்தோம். இங்கே வந்து இவங்க வந்து அந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அந்த குழந்தைகள் வேண்டிய திங்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. மக்கள் வந்தீங்கன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது, ஒரிஜினலாக இருக்குது பீசஸ்லாம். ஏம்மா வணக்கங்கம்மா.
சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக ஷாப் வச்சுருக்கீங்க?
முப்பது வருஷமாக வச்சுருக்கேங்க.
என்னங்கம்மா?
முப்பது வருஷமாக
முப்பது வருஷமாக வச்சுருக்கீங்க. இப்போ வர வர க்ரௌட் அதிகமாக இருக்குது.
ஆகிட்டே இருக்குங்க.
சீசன் எப்போம்மா அதுக்கு?
ஏ ஏப்ரல் பதினஞ்சு டு ஜூன் பதினஞ்சு.
ஏப்ரல் ஃபிஃப்டீன்லேருந்து சீசனில்.
ஜூன் பதினஞ்சு.
ஆ ஓகே. பிஸ்னஸ் எப்படிம்மா இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்களா? பட் இங்கே வந்து எல்லாமே பியூராக இருக்குன்றதால மக்கள் வந்து ஏதாச்சும் ஹெவியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஒரிஜினல் ஒரிஜினல் தாங்க.
இந்த மக்கள் இங்கே கொடைக்கானல் வரும்போது கொஞ்சம் பணம் எடுத்துருவாங்க, கேஷ் எடுத்துருவாங்க.
இப்போ என்ன?
ஏன்னா எல்லாமே பியூராக இருக்குது. சென்னையில் அப்படி போக சொல்ல முடியாது. இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. கொடைக்கானல் அப்படியே வந்து என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். நமக்கு வேண்டிய திங்ஸ் வாங்கின மாதிரி இருக்கும். எல்லா கடையும் இருக்குது. சாக்லேட்ஸ் பாருங்கள், எல்லாமே இருக்குது. ஷாப்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. வாங்க, welcome. இது வந்து அனைவரும் பார்த்துட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப்பில் ஒன் டைம் வந்து ரெகுலராக வந்தோம்னா நமக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஹார்ட் இஷ்யூஸ் ஒன்றும் இருக்காது. சுகர்லாம் கொஞ்சம் குறையும். நல்லாயிருக்கும் ஹெல்த்து. டாக்டர் செலவு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். அதனால் அனைவரும் வாங்க. Thanks, welcome.